சார் சார் உங்க நிச்சயம் ஆயின்மெண்ட் விளம்பரத்துக்கு இங்கேயே எடுத்துடலாம் சார். அரை மணி நேரம் டைம் கொடுங்க சார்.
அரை மணி நேரமா? அஞ்சு நிமிஷம் கூட டைம் கிடையாதா?
சார் சார் நீங்க அப்படி சொல்லக்கூடாது சார். இந்த படத்தை உங்களை வச்சு தான் எடுக்கணும் முடிவு பண்ணிருக்கோம் சார். சார் தயவு செஞ்சு மறுக்காதீங்க சார். சார் வேற ஒண்ணும் இல்லை சார், நீங்க அடிபட்டு கீழே கிடக்குறீங்க, அந்த ஆயின்மெண்ட் எடுத்து கையில கொடுத்துட்றேன், அவ்வளவுதான் சார். அப்படியே சிரிச்சிட்டு இருக்கும்போது ஒரு போஸ்ட், அவ்வளவுதான், வேற ஒண்ணும் இல்லை.
காலுக்கு அடிபட்டு சிரிச்சுக்கிட்டு இருக்கணுமா?
ஏன்பா ஏன்பா தொந்தரவு பண்ணிட்டு இருக்க? முதல்ல இந்த பூஸ்ட் நம்பர் முடியிட்டு நீ போய் ரெடி பண்ணு வாப்பா.
சரி சார்.
ஏன் சார் என்கிட்ட பத்தாயிரம் ரூபாய் வாங்கிட்டு நான் அமிதாப் பச்சன் லெவலுக்கு கொண்டாந்துறேன்னு சொன்னீங்க, இப்படி என்ன விளம்பரப்படுத்த நடிக்க வச்சீங்களே.
ஏன்பா இதுல என்ன குறைச்சல்? இதுல நீ தான் ஹீரோ, நீ நடிச்ச படத்தை முதல்ல போட போறாங்க. மத்தவங்க படத்தை எடுத்தாலும் உன் படம் ஓடிட்டே இருக்க போகுது. என்ன
சரியா போச்சு. இதுக்காக தானே பத்தாயிரம் ரூபாய் வாங்கிட்டீங்க?
பத்தாயிரம் ரூபாய் கொடுத்த கேமரா முன்னாடி நிக்க வச்சிருந்தல, ஒரு லட்சம் ரூபாய் கொடு, உன்னை வச்சு பெரிய படம் எடுக்கிற. ஆனந்த் கேமரா அங்க வச்சுக்கோ. எல்லாம் இங்க வாங்கப்பா. இங்க பாரு, அவங்க எல்லாம் உண்மையாவே கரா தெரிஞ்சவங்க. ஒரு அடி அடிச்சா வாங்கிக்குவாங்க, ரெண்டாவது அடி அடிச்சா நீ க்ளோஸ். எல்லாம் ரெடியாப்பா? ஆனந்த் ரெடியா? Start action.
ஒரு அடி தான் அடிக்கணும், ரெண்டு அடி அடிச்சுட்டான். அப்படியே இருங்க சார், அப்படியே இருங்க சார். அதே காயம், அதே ரத்தம். இந்த பொண்ணு இந்த பக்கமா
வெட்டு காயங்களுக்கு நிக்சோடா.
அப்படியே கேமராவை பாருங்க சார்.
ஏயா வயித்தெரிச்சல கொட்டிக்கிற? யார் அது? சிலுக்கா? இல்ல ஐயோ சுளுக்கு.
ரொம்ப thanks sir.
கொண்டு வா பூஸ்ட்.
இதோ பூஸ்ட்.
கப்பெல்லாம் நல்லதா இருக்கு. ஏய்
ஊட்டி நாளை முதல் ஊட்டி, ஒரு பத்து நாள் லூட்டி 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 லூட்டி.
இந்தாங்க இந்த புடவை இதுல வைங்க.
ஏண்டி ஊட்டியில உன்னை நான் ஃபேன்சி ட்ரெஸ் காம்படிஷனுக்காக கூட்டு போறேன், எதுக்கு இவ்வளவு ட்ரெஸ்?
பத்து நாள் தங்குறதுக்கு இது கூட வேண்டாமா?
கொண்டா, இதெல்லாம் சரியா இருக்கான்னு பாரு.
ஆமா, உங்களுக்கு ஒரு ஸ்வெட்டர் வச்சிருந்தேனே.
பைத்தியம், ஒரு அழகான பொண்டாட்டிய பக்கத்துல வச்சுக்கிட்டு ஊட்டியில எந்த மடையனாவது சொற்றக்கு அலைவானோ? என்ன
நாம இங்கதான் இருக்கோம், இன்னும் ஊட்டிக்கு போகல.
ஒரு சின்ன ரிஹர்சல் வச்சு போமே.
ஐயோ விடுங்க விடுங்க, யாரோ வந்திருக்காங்க, விடுங்க அண்ணா.
ரிஹர்சல் இதான இதான் புதுசா இந்த ராம பயலாத்தான் இருக்கும், சொல்லி வச்ச மாதிரி வரான்.
அடட மாமா வாங்க வாங்க.
அஞ்சு நிமிஷமா கதவை தட்டுறேன், என்ன பண்ணிட்டு இருக்க? சந்துரு உள்ள இருக்கானா?
வாங்க மாமா, வாங்க வாங்க.
ஆபீஸ் மாமா என்ன பண்ணிட்டு இருக்க?
கிசுமுசு, ஊட்டிக்கு போலான்னு ப்ரோக்ராம் போட்டு ஒரு பத்து நாள் லீவ் போட்டேன். இப்பதான் கிளம்பிக்கிட்டே இருக்கும்.
லக்ஷ்மியோட அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை, ரொம்ப சீரியஸா ஒண்ணும் இல்ல.
எனக்கே லெட்டர் போடல.
புது வீட்டுக்கு வந்தப்பறம் அம்மாக்கு லெட்டர் போட்டியா?
லெட்டர் போடணும் தான் நினைச்சேன், நேரம் இல்ல.
பாக்குறேனே, ரொம்ப பிஸியா இருக்க. கசமுஷா
கிசுமுசு கிசுமுசு,
கிசுமுசு பேசாம இருங்க. அம்மாவை பார்த்துட்டு வரீங்களே, என் குழந்தை ஸ்ரீகாந்த்.
அவன் பேர் என்ன? ஸ்ரீகாந்த். எங்க குழந்தை எப்படி இருக்கான்?
குழந்தை பாட்டி கூட நல்லாவே விளையாடிட்டு இருக்கான். நான் ஏன் அர்ஜென்ட்டா வந்து தெரியுமா? உங்க அம்மா உடனடியா அவனை பாக்கணுமா? புறப்படு.
என்னங்க மாமா கூட போய் அம்மாவையும் பார்த்துட்டு குழந்தையும் கூட்டிட்டு வந்துடுறேன்.
மாமா,
யாரு என்னையா?
நாங்க ஊட்டிக்கு போய் அங்கிருந்து எங்க அம்மாவுக்கு ஒரு லெட்டர் எழுதி போட்டுறோமே.
அதெல்லாம் அனாவசிய செலவு.
ஊட்டி பார்க்கணும் லட்சுமி ரொம்ப ஆசைப்படுறா.
பொண்ணை பார்க்கணும், அம்மா துடிக்கிறா, உடனே அனுப்புங்க.
கோர்ட்டுக்கே போறதில்ல போல இருக்கு இவனுக்கு ஒரு கோர்ட்டு.
என்னடா மாமா ப்ரோக்ராமே கெடுத்துட்டான்னு பாக்கிறியா? ஊட்டியா முக்கியம், குழந்தையோட பாட்டி தான் முக்கியம். லக்ஷ்மி மாப்பிள்ளை கிட்ட சொல்லிட்டு புறப்படு. மாப்பிள்ள பார்த்தோம்.
என்னங்க என்னங்க, நான் வரேன்.
போய் தொலை சனியனே,
ஒரு வாரத்துல வந்துடுறேங்க.
நீ வரவே வராத போ.
போமா.
ரொம்ப சந்தோஷம். அடச்சே போடி.
என்ன சந்திரன் சார் ஊட்டி கிளம்பிட்டா போல இருக்கு.
ஊட்டியும் இல்ல ஊறுகாயும் இல்ல, பைத்தத்துல கொட்டிக்காதீங்க சார். என்ன உங்க மாமா வாசல்ல காத்துட்டு இருக்காரு. ஊட்டி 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 ஊட்டி.
என்ன சார் ஆச்சு உங்களுக்கு?
ஊட்டி ப்ரோக்ராம் கேன்சல் ஆயிடுச்சு சார்.
வருத்தப்படாதீங்க, ஊட்டி எங்க போயிட போகுது, உங்க வைஃப் தான் எங்க போயிட போறாங்க. இன்னொரு நாளைக்கு பாத்துக்கலாம்.
எப்ப எப்ப எப்ப?
சந்திரு சார், ஒரு அருமையான ஐடியா சார்.
சொல்லுங்க சார்.
நான் ஊட்டியே பார்த்ததில்லை சார். நானும் நீங்களும் ஊட்டிக்கு போய் ஜாலியா இருந்துட்டு வரோம் சார். ஆஹா ஆஹா, என்ன அருமையான ஐடியா. உடனே கூட்டு போங்க சார்.
அரே சித்தப்பா வாங்க வாங்க.
பிளடி சந்திரனடா நீ மூணு வருஷம் கழிச்சு உன்னை பார்க்க வந்திருக்கேன். பொண்டாட்டி புடவை முடிச்சு
பயன் பண்றதுக்காக எடுத்த சித்தப்பா.
Take it easy. தமாஷுக்கு சொன்னேன்டா. நான் கூட வீட்டுல இருக்கிற அன்னைக்கு என்ன பண்ற, உங்க சித்திக்கு புடவை தான் மடிச்சு வைக்கிறேன்.
அடிக்காதீங்க சித்தப்பா.
கொன்னுருவான் படவா ராஸ்கல்.
நீங்க எப்படி வீட்டை கண்டுபிடிச்சு வந்தீங்க?
அது ரொம்ப ஈஸி. உன் பாஸ் என் கூட பிளைட்ல வந்தா, அவங்க கிட்ட உன்னை பத்தி விசாரிச்சேன். அப்படியே ஆபீஸுக்கு போய் வீட்டை கேட்டு வந்துட்டேனா. In another forty-six minutes I must be off to Delhi.
அதுக்குள்ள டெல்லிக்கா?
ராத்திரி அநேகமா துபாயில இருப்பேன் நான்.
நீங்க இருந்துட்டு போங்க சித்தப்பா. கல்யாணத்துக்கே நீங்க வரலன்னு நான் ரொம்ப கவலைப்பட்டேன்.
நான் என்னடா பண்றது? உன் கல்யாணத்தும் போது நான் வியன்னாவில மாட்டிக்கிட்டேன். வியன்னா எங்க இருக்குன்னு தெரியுமா உனக்கு? தெரியாதே?
தெரியும் தெரியும்.
ஆஸ்திரியாவுல இருக்கு. உன் மேரேஜ் இன்விடேஷன் அஞ்சு கண்ட்ரி சுத்திட்டு ஆஸ்திரியாவுக்கு அங்க வந்து சேர்ந்துட்டா. நான் பிரிச்சு பார்த்தா அன்னைக்கு உன் வெட்டிங். நான் அனுப்பிச்ச கிரீட்டிங்ஸ் வந்துச்சா?
கிடைச்சது.
அம்மா, உன் ஒய்ஃப் எங்க? Where is my daughter in law?
ஊருக்கு போயிருக்கா சித்தப்பா.
ஆமா, உன் wife she hails from Tanjore. ஆமா, எப்படி கருப்பா சிவப்பா?
பவுடர் போட்டுக்கிட்டா சேப்பு.
இப்படி சிரிச்சு எவ்வளவு நாள் ஆயிடுச்சு தெரியுமா? As a matter of fact, எனக்கு சிரிக்கிறதுக்கு டைம் கிடையாது.
சித்தப்பா, ஒரு பத்து நாள் இங்க இருங்களேன், அவளும் வந்துருவா, சிரிப்பா சிரிச்சிடலாம்.
That's not possible. வேற இல்ல, ஒரு பிரெயின் சர்ஜரி. ஆர்மி மேஜர் ஒருத்தனுக்கு திடீர்னு பைத்தியம் பிடிச்சு போய் கண்ணா பின்னால குண்டு போட ஆரம்பிச்சிட்டான்.
ஐயோ,
மனுஷ மூளைய பத்தி என்ன சொல்ல முடியும்? You see, எல்லாருக்கும் உள்ளுக்குள்ள கொஞ்சம் கொஞ்சம் பைத்தியம் இருக்கத்தான் இருக்கு. இப்ப உனக்கு, எனக்கு,
இருக்கிறாங்க சார். வந்து வராம என்ன உங்களுக்கு சேர்த்துட்டேன்.
இவன் உன் ஃப்ரெண்டா?
ஜெகன், எங்க சித்தப்பா. கிட்ட வா, கிட்ட வா.
Come on, ஐசி. இந்த மனுஷ மூளை இருக்க, அது இவ்வளவு உண்டு, இவ்வளவு உண்டு தான் இருக்கும். இவ்வளவு உண்டு வேணும். நீ பிரெயின் பாத்திருக்கியா?
பார்த்ததில்ல சித்தப்பா.
நான் ஒரு நாள் உனக்கு காட்டுறேன். இவ்வளவு உண்டு பிரெயினை வச்சுக்கிட்டு மனுஷன் உலகத்துல எவ்வளவு கலையபுரம் பண்றான். My God, இன்னும் முப்பத்தெட்டு நிமிஷம் தான் இருக்கு எனக்கு பிளைட் பிடிக்கிறதுக்கு.
என்னாச்சு?
எதுக்கு எப்ப மாதிரி தள்ள குட்டுறேன்?
என் ஸ்கிப்பிங் கயிறு எங்க?
இந்த நேரத்துல எதுக்கு கயிறு?
நான் குதிக்கணும்.
கயிறு இல்லாம குதிப்பா.
நீ தான் எங்க ஒளிச்சு வச்சுட்ட.
ஆமா, நான் தான் உன் கயிறை ஒளிச்சு வச்சிருக்கேன்.
கொடுத்துறா.
ஐயோ அம்மா, கொண்டு வருவேன். கயிறு இல்லாம குதிப்பா.
எனக்கு தெரியாம நீ ஸ்கிப்பிங் ஆட போறியா?
ஆமா, அது ஒண்ணுதான் எனக்கு கழிச்சு. ஒரு வயசு பொண்ணு உட்கார லட்சம் அதே கால கீழே போடு.
ஸ்கிப்பிங் ரோப் எங்க ஒளிச்சு எனக்கு தெரியும், நானே போய் எடுத்துக்கிறேன். காலிடு.
அம்மா, எம கிங்கரி. ஏ உஷா, எங்க போறேன்னு? கிச்சன் பக்கமே ரகலை பண்ண எனக்கு மகா கோவம் வரும், மகா கோவம் வரும்.
ஐயோ, வியாழக்கிழமை, இன்னைக்குதான் வியாழக்கிழமை. இன்னைக்கு ராத்திரி, எங்க சித்தப்பா ஊர்ல இருந்து வராரு சார்.
இன்னைக்கு ராத்திரி என்ன?
வேற வேலையே வேண்டாம்.
அவர் வந்தா நமக்கு என்ன சார்?
அவர் வந்தா உங்களுக்கும் கஷ்டம், எனக்கும் கஷ்டம் சார்.
ஆ, எனக்கு ஒன்றும் கஷ்டமே இல்லை சார், நான் ரொம்ப அட்ஜஸ்டிங் டைப். அவர் வந்தாருன்னா ஒரு ஓரமா தங்கிக்கிட்டோம், பாவம்.
இந்த வீட்டை உங்களுக்கு வாடகைக்கு விட்டது அவருக்கு தெரியாது சார்.
இவ்வளவுதானே, இப்ப சொல்லிட்டா போச்சு.
சொல்லிட்டா எல்லாம் போச்சு. அவருக்கு தெரிஞ்ச ஏக ரகலை ஆடுவேன் சார்.
நான் தான் அட்வான்ஸ் எல்லாம் கரெக்டா கொடுத்துருக்கிறேன் சார்.
கொடுத்தீங்க, ஆனா அவர்கிட்ட கொடுத்துருக்கணும், இவர்கிட்ட ஏன் கொடுத்தீங்க?
ஐயோ, என்ன சார் இப்படி சொல்றீங்க?
சார் சார் நீங்க ஒரு நாலஞ்சு நாளைக்கு சித்தப்பா ஊருக்கு போற வரைக்கும் அவர் கண்ணில் படாம வேற எங்கேயாவது தங்கிட்டீங்கன்னா பிரச்சனையை சமாளிச்சிடலாம்.
என்ன சார் விளையாடுறீங்களா?
அதெல்லாம் கோஆபரேட் பண்ணுவார். அவருக்கு தெரியாத? உங்க சித்தப்பா ஊர்ல இருந்து வந்த உடனே அவர் வெளியே அனுப்பிச்சிடுவாரு. அவர் இருக்கிற இடமும் போயிடும், உனக்கு கொடுத்த பணமும் கோவிந்தா.
ஐயோ, பணத்தை வாங்கிட்டு இந்த மாதிரி அக்கிரமம் பண்றீங்களே, நியாயமா அது?
சார் பாவம், நானா இருந்தா போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுத்திருப்பேன். ஜகா, ஆனா உடனே வீடோ பணமோ கிடைச்சிருமா? வழக்கு விவகாரம் தான் வருஷ கணக்குல போகும். அது வரைக்கும் இவர் வீடு குடும்பம் எல்லாம் என்ன பண்றது? அதனால
மிரட்டாதீங்க சார். இப்ப என்ன எங்கதான் போக சொல்றீங்க? என் வீட்டு சாமான்கள்லாம் விட்டுட்டு.
அதெல்லாம் நாங்க பாத்துக்கிறோம்.
ஏன்பா உங்க சித்தப்பா எப்பப்பா வர்றாரு?
இன்னைக்கு ராத்திரியே வர்றாரு சார். நீங்க இப்பவே புறப்பட்டா நல்லது.
இது ரொம்ப அநியாயம். இந்த நேரத்துல நான் தனியா விட்டு போயிட்டே லட்சுமி.
ரொம்ப நல்லதா போச்சு. இப்ப நீங்க மட்டும் போனா போதுமே. அவரும் லீவ்ல தான் இருக்காரு. ரொம்ப நல்லதா போச்சு. ஆமா.
என்னையா நல்லா போச்சு? என் கவலை எனக்கு தெரியும்யா.
கவலைப்படாதீங்க, அதுக்கு நான் ஒரு வழி பண்றேன்.
ஊருக்கெல்லாம் உபகாரம் பண்றீங்க. மாடியில ஒரு ரூம் காலியா இருக்கு, வாடகைக்கு விடலாம்னு இருக்கேன்.
ஐயோ, எனக்கு வீடு இருக்கு சார்.
அதெல்லாம் முடியாது, நீ தான் குடி வரணும்.
யாராவது நல்ல ஆளா இருந்தா பார்த்து அனுப்புங்க.